தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் கேடிஆர். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம நார்மலா whatsappல பாத்தீங்கன்னா ஒரு ஆப் லாக் வந்து போட்டு வச்சிருப்போம். அதாவது மொத்தமா அந்த whatsapp வந்து லாக் பண்ற மாதிரி நம்ம பண்ணி வச்சிருப்போம். ஸோ அது பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்க, அதாவது இப்ப கணவன் மனைவி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கட்டும், பாய் ஃப்ரெண்டா இருக்கட்டும், இல்ல வந்து அண்ணன் தம்பி, அக்கா தம்பி, இல்ல அப்பா அம்மா யாராவது வந்து நம்மளுடைய மொபைலை எடுத்து எனக்கு வந்து இந்த ஆப்பை ஓபன் பண்ணு, எனக்கு இதுல இருந்து ஒண்ணு சென்ட் பண்ணணும், இல்ல ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் அனுப்பி இருக்கிறாரு அது எனக்கு பார்க்கணும்னு சொல்லி கேட்பாங்க. அந்த நேரம் நீங்க பிரைவேட்டா யாருக்கிட்டையாவது சேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்க சோலி முடிஞ்சுது. இதுக்காக அடுத்ததா whatsapp என்ன கொண்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சேட்டை வந்து நம்ம லாக் பண்ணி வைக்கலாம். அதாவது பர்டிகுலரா ஒருத்தருடைய சேட்டை மட்டும் நம்ம வந்து லாக் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்துச்சு. ஸோ அதுவும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா மேல வந்து லாக் பண்ணிருக்கீங்கிறது தெரியும். அதாவது ஒரு லாக் சேட் இருக்குங்கிறது கிளியரா தெரியும். அதை ஓபன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த நேரம் நீங்க மாட்டிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி கூட வராம மொத்தமாவே அந்த சேட் வந்து எங்கேயுமே வராதபடி நம்ம வந்து லாக் பண்ண முடியும். ஸோ அதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன விஷயம். ஸோ இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது லாக் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா அவங்க லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்களா, அதாவது குறிப்பிட்ட ஒரு சேட்டை வந்து லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்களாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறதையும் நான் இந்த வீடியோல சொல்லிடுறேன். அதாவது மொத்தமா வந்து அந்த சேட் தெரியாதது மாதிரியே நம்ம வந்து லாக் பண்ணிடலாம். பட் நீங்க லாக் பண்ணி வச்சிருக்கிறீங்கிற விஷயத்த நம்ம கண்டுபிடிக்கிறதும் எப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். ஸோ முதல்ல நம்ம ஒரு தனிநபருடைய சேட்டை எப்படி வந்து லாக் பண்றதுங்கிறது பார்க்கலாம். ஸோ உங்களுடைய whatsapp வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது பிசினஸுக்கும் அவைலபிளா இருக்கு, நார்மல் whatsappக்கும் அவைலபிளா இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு யாருடைய சேட்டை வந்து லாக் பண்ணணுமோ அவங்களுடைய சேட்டுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த த்ரீ டாட் மெனு ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இப்போ பாத்தீங்கன்னா லாக் சேட்ங்கிற ஆப்ஷனை உங்களால பார்க்க முடியும். ஸோ அதுல கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா keep this chat lock and hidden சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். இதை வந்து கண்டினியூ கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய மொபைல்ல நீங்க போட்டு வச்சிருக்கக்கூடிய லாக்கை வந்து கொடுத்துக்கோங்க. அது வந்து ஃபிங்கர் லாக்கா இருக்கலாம், இல்ல ஃபேஸ் லாக்கா இருக்கலாம், இல்ல பேட்டர்ன் லாக்கா இருக்கலாம். ஸோ எது கொடுத்துருக்கீங்களோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா அந்த சேட் வந்து லாக் ஆயிருச்சு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நாலஞ்சு கான்டாக்ட்ஸ் தான் இருக்கு. அந்த சேட் வந்து நீங்க வந்து நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு அந்த சேட்டை வந்து பார்க்கவே முடியாது. இப்போ அந்த சேட்டை எப்படி பார்க்கலாம்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இந்த கீழே பார்த்து இப்படி ஸ்வைப் பண்ணீங்கன்னா அந்த லாக் சேட்டுங்கிறத பார்க்க முடியும். ஸோ இதை தான் நான் சொன்னேன், லாக்டு சேட்ஸ்ங்கிறது தெரிஞ்சவங்க இந்த மாதிரி கீழே பார்த்து ஸ்வைப் பண்ணிட்டாங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த லாக் வந்து இருக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ணி காமின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நீங்க வந்து ஓப்பன் பண்ணி தான் ஆகணும் இல்லையா? உங்களுடைய பேரண்டா இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுடைய ஹஸ்பண்டா இருக்கட்டும், இல்லை வந்து யாரோ ஒருத்தர் உங்க அண்ணன் தம்பி யாரோ அவங்க வந்து ஓப்பன் பண்ணி காமின்னு சொன்னா நம்ம காமிப்போம், அப்படிதானே? ஸோ இதை எப்படி ஓப்பன் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா அதுல கிளிக் பண்ணிட்டு மறுபடியும் அந்த பாஸ்வேர்டை நம்ம வந்து கொடுத்துட்டோம்னா அது வந்து ஓப்பன் ஆயிரும், அவ்வளவுதான். ஸோ இன்னொரு லாக் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்வைப் பண்ணும்போது மேல காமிக்காமலே ஒரு லாக் இருக்கு. அதாவது இந்த லாக்டு சேட்ஸ்ன்னு காமிக்குது இல்லையா, ஸோ அது வந்து காமிக்காமலே ஒரு லாக் இருக்கு. ஸோ அதுக்காக நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இந்த லாக்டு சேட்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா மேல தெரியக்கூடிய இந்த த்ரீ டாட் மெனு ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா சேட் லாக் செட்டிங்ஸ் ஒரு ஆப்ஷன் உங்களால பார்க்க முடியும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா மேல தெரியக்கூடிய ஹைட் லாக்டு சேட்ஸ்ங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா இதுல hide your chats with a secret code for more பிரைவசின்னு சொல்லி அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு சீக்ரெட் கோட் வந்து கிரியேட் பண்ணணும். ஸோ அதுக்காக இதுல வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டு ஏதோ வந்து ஒரு கோடை வந்து கொடுத்துக்கோங்க. நான் வந்து KTR HUBங்கிறத வந்து கொடுத்துக்கிறேன். கே வந்து கேபிட்டலா கொடுத்துக்கிறேன். அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து சும்மா லெட்டர். இந்த மாதிரி உங்களுக்கு ஞாபகம் வர்றது மாதிரி ஏதோ ஒரு சீக்ரெட் கோடை வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே கோடை வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ கொடுத்துட்டு கீழே பாத்தீங்கன்னா டன்னுங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சீக்ரெட் கோட் பாத்தீங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, நான் பின்னாடி வர்றேன். இப்போ நீங்க கீழே பார்த்து ஸ்வைப் பண்ணாலும் அந்த லாக்டு சேட்ஸை வந்து பார்க்கவே முடியாது, யாராலையும் பார்க்க முடியாது. நீங்க வந்து லாக் பண்ணி வச்சிருக்கிறீங்கிறது இது நிறைய பேருக்கு உதவியா இருக்கலாம். கண்டிப்பா தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்தாதீங்க. சரி, இதை எப்படி பார்க்க முடியும்? நான் எடுக்கணுமே, நான் பார்க்கணுமே, இல்ல நான் அதுல சேட் பண்ணணுமேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஸோ இங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. அதுக்கான ஆப்ஷனே கொடுத்துருக்க மாட்டாங்க. மேல தெரியக்கூடிய இந்த சர்ச்ல வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சர்ச் ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா நீங்க கொடுத்த அந்த சீக்ரெட் கோடை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ உங்களால அந்த லாக்டு சேட்ஸை வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சேட்ஸை வந்து உங்களால வந்து யூஸ் பண்ண முடியும், பார்க்க முடியும், எல்லாமே பண்ணலாம். ஸோ இது வந்து மோர் பிரைவசி தான். ஸோ கண்டிப்பா இது வந்து மோர் பிரைவசி தான். இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கோடு வந்து உங்களுக்கு எப்பவுமே ஞாபகம் இருக்கக்கூடிய கோடை வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ கண்டிப்பா இது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்ததா பாத்தீங்கன்னா நான் முதல்ல சொன்னது மாதிரியே இப்படியும் லாக் பண்ணிட்டாங்க, எப்படிப்பா கண்டுபிடிக்கிறது அவங்க ஒருத்தர்கிட்ட சேட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதுல கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி அந்த சீக்ரெட் கோடு கொடுத்தா மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ இதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்குன்னா, அதாவது இவர் வந்து இவருக்கு மெசேஜ் சென்ட் பண்றாரு என்கிற டவுட் இருந்துச்சுன்னா, அதாவது இவங்க யாருக்கு மெசேஜ் சென்ட் பண்றாங்களோ அவங்களுடைய நம்பரை உங்களுடைய மொபைல், அப்படி இல்லைன்னா whatsapp இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மொபைல்ல வந்து நீங்க வந்து சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிட்டு WhatsAppல அந்த நம்பர் வருதாங்கிறத பாருங்க. அதாவது நீங்க ஒருத்தர் மேல சந்தேகப்படுறீங்கல்ல, அவர் யாருக்கோ மெசேஜ் பண்றாங்கன்னு, ஸோ அவருடைய, அதாவது சென்ட் பண்றவங்களுடைய இல்ல ரிசீவ் பண்றவங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டு நீங்க வந்து உங்களுடைய WhatsAppல பாருங்க. அதாவது அந்த நம்பர் தெரியுதாங்கிறத பாருங்க. அப்படி உங்களுடைய WhatsAppல தெரியுது, இவங்களுடைய WhatsAppல அந்த நம்பர் வந்து தெரியல அப்படிங்கிற பட்சத்துல அந்த நம்பருடைய சேட்டை வந்து அவங்க ஹைட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் விஷயம். அதுக்கப்புறம் நீங்க கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா நிறைய பேருக்கு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மேக்சிமம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே.